ஒரு அடர்ந்த காட்டில் ஆசிரமம் ஒன்று இருந்தது. அங்கு நிறைய மாணவர்கள் கல்வி கற்று வந்தார்கள் குருவிடம். அந்த குருவின் பெயர் அஸ்வத்தாமன். மிக திறமையான குருவாக அவர் வாழ்ந்தார். அவருக்கு 90 வயது ஆகும்போது அவர் மரணம் நெருங்கிக் கொண்டிருப்பதை அவர் அறிந்தார். இன்னும் 5 ஆண்டுகளில் நாம் இறக்கப் போகிறோம் என்பதை அறிந்தவர் சிறிது காலம் தவறியிருந்த அடுத்த பிறவியின் நோக்கத்தை அறிய நினைத்தார். அதனால் ஒரு மரத்தின் அடியே சென்று தவம் புரிய தொடங்கினார். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என அவர் மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருந்தார். சிறிது காலம் கழித்து அவர் முன் சிவபெருமான் தோன்றி அவருக்கு வரமளிக்க வந்தார். அதற்கு அந்த முனிவர், என் அடுத்த பிறவியின் பற்றி நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன், இறைவா எனக்கு அருளுங்கள் என்றார். சிவபெருமான் சதாஸ்து. அவனுக்கு நெற்றியில் அடுத்த பிறவிக்கான நோக்கம் தெரிய ஆரம்பித்தது. அடுத்த பிறவியில் நான் ஒரு பன்றியாக பிறக்கப் போகிறேன் என்பதை அவன் அறிந்து கொண்டான். இதனால் மிகவும் வருந்திய அவர் சிவபெருமானுக்கு நன்றி சொல்லிவிட்டு தனது ஆசிரமத்திற்கு திரும்பி சென்றார். அஸ்வத்தாமா, நான் இறக்கப் போகிறேன் என்பதை நான் அறிந்துவிட்டேன். ஆனால் இவ்வளவு விரைவாக இறக்கப் போகிறேன். ஆனாலும் என் அடுத்த பிறவியின் நோக்கம் நான் அறிந்தவுடன் மிகவும் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. அடுத்த பிறவியில் நான் ஒரு அழுக்கில் திரியும் ஒரு பன்றியாக, ஒரு ஈன பிறப்பாக பிறக்கப் போகிறேன். அதனால் இந்த வாளை கொண்டு என் அடுத்த பிறவியினை நீ அழித்துவிடு. சீடா, நீ என் பிரியமான நண்பனாகவும் என்னுடைய இத்தனால் இருந்து விட்டாய். உனக்கு நான் கல்வி நிறைய அளித்துள்ளேன். அதற்காக உன் கடமையை நீ ஆற்ற வேண்டும். நான் அடுத்த பிறவியில் இன்னும் 5 ஆண்டுகளில் ஒரு குகையில் பன்றியாக பிறக்கப் போகிறேன். அப்போது அங்கு நீ வந்து என் கழுத்தை துண்டித்து விடு என்றார். வாளை கொண்டு அவர் நாடு நாடாக சுற்றி கடைசியில் அந்த இடத்தை கண்டறிந்து விட்டான். அப்போது குருதேவர் முன்பு சொல்லும்போது நெற்றியில் என் உருவம் வந்து செல்லும் என்று சொன்னாரே, அப்பனால் அந்த பன்றி நெற்றியில் அந்த உருவம் வந்து செல்லும் நம்ம குருவின் உருவம் என்று எண்ணி பார்த்துவிட்டு குருவே என்று அந்த பன்னியிடம் அழைக்கும் போது அந்த பன்னி திரும்பியது. அப்போது அந்த பன்னி வந்து அவனிடம், என்னை வாளை கொண்டு வெட்டி விடாதே, இந்த பிறவி எனக்கு மிகவும் பிடித்தமாக உள்ளது. ஏனென்றால் இருந்த பிறப்பானாலும் அது சிறப்பாகவே இருக்கும். அது அந்த நிலைமையில் இருக்கும் ஒரு உயிருக்கு தான் தெரியும். நான் இதை ஒரு ஈன பிறப்பாக நினைத்து விட்டேன். பிறவியை மன்னித்துவிடு, நீ அதை செய்ய வேண்டாம். என் கழுத்தை நீ வெட்டி என் வாழ்வின் சுகத்தினை கெடுத்து விடாதே. இந்த பிறவி எனக்கு மிகவும் பிடித்ததாக உள்ளது. அவ்வாறு சொல்லியவாறே குருதேவர் பன்றியோடு சந்தோஷமாக வாழ்ந்தார். இதனை கண்ட சீடனும், எந்த பிறப்பாக இருந்தாலும் அது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்று, அதனை மாற்றியமைக்க நினைக்கக்கூடாது. அனைத்தும் சரியாகவே இருக்கும். தவறானது இறைவன் என்றும் கொடுக்க மாட்டார்.